முன்னாள் அமைச்சர் ப. பெஞ்சமின் ஆவேசம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப. பெஞ்சமின் தலைமையில் காரம்பாக்கத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கழக நிர்வாகிகள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். இதில் மாவட்ட அவைத்தலைவர் தி. ப. கண்ணன், துணைச் செயலாளர் காசு ஜனார்த்தனம், முன்னாள் MLA NSA Manimaran, பகுதி செயலாளர்கள் Karambakkam E. Kandan, Maduravoyal A. Devadas, N. M. Emmanuel, S. Damodaran, மாமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் டி. சத்யநாதன், ஒன்றிய கழக செயலாளர்கள் KGD Gowthaman, ராஜா என்கிற பேரழகன், புட்லூர் சந்திரசேகர் பூங்கோவன், அம்மணி மகேந்திரன், நகர செயலாளர்கள் ரவிச்சந்திரன், திருமழிசை ரமேஷ், பொதுக்குழு உறுப்பினர் காட்டுப்பாக்கம் ராஜகோபால், டாக்டர் ஜி. பிரேம்குமார், பிற அணி மாவட்ட செயலாளர்கள் Kattupakkam Thirunavukkarasu, Vaidyanathan, Andaman Murugan, Nerkundram K. Sathishkumar, KY Mahesh Prabhu, Kamadhenu Rajendran, Gopi, Charles, Abhishek, வட்ட செயலாளர்கள் MP Thendralkumar, Bharath, A. Murthy, Damu என்கிற தாமோதரன், பாரதி, புருஷோத்தமன், காரம்பாக்கம் மகேஷ், மகளிர் அணி Sathyapriya, Ayyappakkam M. M. Murthy, M. S. Pachaiyappan, Lion Arasu, Mogappair Ilanchezhiyan, Mogappair Arasu, Raghu உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்